வாழ்வளிக்கும் தெய்வம் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள இனிய நாமத்தினாலே அனைத்து அன்பு உறவுகளுக்கு காலை வேளையிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் எசேக்கியேல் 36:36. கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன். அன்பு மக்களே, நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லவர், ஏக சக்கராதிபதி, சிலுவையில் வெற்றி சிறந்தவர், மரணத்தை பாதாளத்தை வென்றவர், முடியாததை முடிய பண்ணும் தெய்வம். ஆண்டவருக்கு கடினமானது ஒன்றுமில்லை, முடியாதது எதுவுமில்லை, எல்லாமே அவருக்கு லேசான காரியம். இதற்கு அவ்வளவுதான், இனி எந்த வாய்ப்பும் இல்லை, அறிகுறியே இல்லை, சாத்தியமே இல்லை என்று சொல்லும் அந்த குறிப்பிட்ட காரியத்தை அதை தான் கர்த்தர் என்னால் முடியும் என்கிறார். தேவ பிள்ளைகளே, ஏதோ ஒரு முக்கியமான காரியம் அடுத்த கட்டத்திற்கு போக முடியாமல் அநேக நாட்களாக தடையாக இருக்கிறதா? அநேக முறை முயற்சி எடுத்து முடிகிற அளவிற்கு மிக அருகில் வந்து வழுவி போய்விட்டது. தடை, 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 எது எடுத்தாலும் தடை என்று நினைத்து கொண்டிருக்கிறாயா? என் கர்த்தர் அருள்நாதர் இயேசுவை நோக்கி பார். நிர்மூலமானதை எடுத்து நிறுத்துகிறவர், கிரகிக்க கூடாத காரியங்களை செய்கிறவர், அற்புதமாய் நடத்துகிறவர், வாக்கு மாறாதவர், வாக்கின்படி செய்கிறவர். தடையாய் இதுவரை இருந்த உன் வியாபாரத்தை கட்டி எழுப்புகிறார். தடைப்பட்டிருந்த திருமணத்தை எடுத்து நடத்துகிறார். தடையாயிருந்த குழந்தை பாக்கியத்தை இன்று கர்ப்ப தடைகளை உடைத்து உன் சரீர உறுப்புகளை புதுப்பித்து கட்டுகிறார். தடைப்பட்டிருக்கிற உன் வீட்டை கட்டி எழுப்புகிறார். தடைப்பட்டிருந்த நிரந்தர வேலையை கர்த்தர் இப்போதே தருகிறார். வாழ்வில் எந்த வளர்ச்சியும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை என்ற நிலையை மாற்றி மீண்டும் அதை கட்டி புதுப்பித்து எழுப்புகிறார். என் ஆண்டவர் எதையெல்லாம் நீ இழந்தாயோ எல்லாவற்றையும் இப்போது திரும்ப கொடுக்கிறார். உன்னை கட்டி எழுப்புகிறார். இழந்த எல்லாவற்றையும் திரும்ப அருள் செய்வார். மருத்துவர் முடியாது என்று சொன்னதை என் ஆண்டவர் அதை உயிர்ப்பிக்கிறார். திரும்பவும் கட்டுகிறார், உயிர்ப்பித்து உயர்த்துகிறார், திரும்பவும் உயிர்ப்பிக்கிறார், மறுமலர்ச்சி தருகிறார், உன்னை மேன்மைப்படுத்துகிறார். ஆமென்.